எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது என்னென்னா, ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் ஒரு மாசி சம்பல்லாம் செய்து காட்ட போகிறேன். இது வந்து முஸ்லீம் ஆக்கள் வீடுகளில் வந்து கூடுதலாக எல்லாரும் செய்வினம். இப்போ இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்கோ. நான் வந்து இன்றைக்கு ஒரு கிலோ பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா நீள வாக்கில் நல்லா சின்ன சின்னனாக வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்னனாக வெட்டினால்தான் நல்ல முருகலாக பொரிஞ்சு வரும். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் அதுலையும் செய்யுங்கோ, அது வந்து நல்ல டேஸ்டாக இருக்கும். அதோட நூறு கிராம் மாசித்தூள் எடுத்திருக்கிறேன். இது வந்து பெரிய பெரிய துண்டுகளாகவும் கடைகளில் கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு கூட்டி குறைச்சும் போட்டுக்கொள்ளலாம். அதோட வந்து நான் கட்டத்தூள் நாலு மேசக்கரண்டி எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்கொண்ட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி இதையும் கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளலாம். அதோட கொஞ்சமாக உப்பு எடுத்திருக்கிறேன். ஒரு லெமன் எடுத்து வச்சிருக்கிறேன். அதில் வந்து நான் பாதி அல்லது உங்களுக்கு தேவையான அளவு விட்டு கொள்ளலாம். இவ்வளவுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இனி வாங்கோ வெங்காயத்தை பொரிச்செடுப்போம். இப்போ அடுப்பில் எண்ணெயை கொதிக்க விட்டுருக்கிறேன். இதில் வெங்காயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிஞ்சு வரும் வரைக்கும் இதை பொரிச்சு எடுப்போம். இப்போ இது வந்து பொரிஞ்சு வந்துடுது. இப்போ இதை இறக்குவோம். கருக விடக்கூடாது. கருக விட்டால் வந்து கசக்கும். இனி மீதமுள்ள வெங்காயத்தையும் இன்னொரு தடவை பொரிச்செடுப்போம். இப்போ இதுவும் கோல்டன் ப்ரௌனாக பொரிஞ்சு வந்துடுது. இதையும் இறக்கி எடுக்கிறேன். இனி இன்னொரு சட்டியை அடுப்பில் வச்சிருக்கிறேன். இதில் நாலு மேசக்கரண்டி எண்ணெய் விடுகிறேன். எண்ணெயை விட்டுட்டு இதுக்குள்ளே எடுத்து வச்சிருக்கிற கட்டத்தூளை போடுறேன். அடுப்பை வந்து நல்லா குறைச்சி விடுவோம், இல்லையண்டா வந்து கருகிடும். இதை ஒரு தடவை வறுத்தெடுப்போம். இப்போ இதோட நான் வந்து மாசித்தூளை சேர்த்து வறுக்கிறேன்.
வறுத்துட்டு பொரித்து வச்சிருக்கிற கருவேப்பிலையும் கொஞ்சம் இதோட சேர்க்கிறேன். இதோட உள்ளி ஃப்ளேவர் பிடிக்குமெண்டா உங்களுக்கு ரெண்டு உள்ளியை நல்லா சின்ன சின்னனாக வெட்டிட்டு தாளிச்சும் இதோட சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கு உள்ளி சேர்க்கையில். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறேன். உப்பு சேர்த்துட்டு பொரித்து வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்ப்பேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் முறுக்கா வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். அடுப்பை வந்து குறைச்சி வையுங்கோ, இல்லையண்டா அது கருத்து போயிடும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு பிறகு உப்பு ஒருக்கா நாங்கள் செக் பண்ணி பார்ப்போம். எனக்கு வந்து உப்பு வந்து நல்லா சரியாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. இப்போ இதுக்குள்ளே கொஞ்சமாக தேசி புளி சேர்க்கிறேன் நான். சேர்த்துட்டு ஒரு தடவை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ நல்ல சுவையான மாசி சம்பல் ரெடி ஆயிட்டுது. இப்போ நான் வந்து இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றுறேன். இந்த மாசி சம்பலை வந்து நீங்கள் பிரைட் ரைஸோடையும் சாப்பிடலாம், நல்ல டேஸ்டாக இருக்கும். அதோட நீங்கள் பான் ரொட்டி, வெள்ளை அப்பம் எல்லாத்தோடையும் சாப்பிட நல்ல டேஸ்டாக இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு வந்து இது வந்து உரைப்பாக இருக்கிறபடியாக பெரியாக்களுக்கு நல்ல ஒரு காரசாரமான மாசி சம்பல். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கோ. என்னுடைய வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. பக்கத்தில் இருக்கிற பெல் மணியையும் தட்டி விடுங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.